குருப்யஹ தத்குருப்யश्च நமோ வாக்கமதீமஹே விரணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி பிரபத்யேதம் கிரிம் பிராயः ஸ்ரீனிவாசானுகம்பயா இக்ஷுசாரஸ்ரவந்த்யேவ யன்மூர்த்தியா சர்க்கராயிதம். அனைவருக்கும் வணக்கம். உத்தமமான புரட்டாசி மாதத்துக்குள்ளே போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்துக்கு பல விதங்களில் ஏற்றங்கள் உண்டு. முதல் ஏற்றம் என்ன அப்படின்னா, கலியுக தெய்வமான திருவேங்கடமுடையான்னு சொல்லக்கூடிய வெங்கடாச்சலபதி ஸ்ரீனிவாசனுடைய அவதாரத்தை கொண்டுள்ள மாதம் புரட்டாசி மாதம். ஸ்ரவண நட்சத்திரம். திருவேங்கடமுடையான்னு சொல்லக்கூடிய எம்பெருமான் இந்த பூலோகத்தில் நமக்காக அர்ச்சாரூபியாக, அதாவது ஒரு சிலாரூபத்தில் நம்மளுக்கு நாம் வேண்டிய வரங்களை கொடுப்பதற்காக பெருமாள் அவதாரம் செஞ்ச தினம் புரட்டாசி திருவோணம். புரட்டாசிக்கு முதல் ஏற்றம் இதுதான். அதனால தான் இந்த மாதமானது திருவேங்கடமுடையானுக்காகவே ஏற்பட்ட மாதம். பெருமாள் நம்ம எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக ஒவ்வொரு விதத்தில் நம்மளுக்கு ஒவ்வொரு வழியை சொல்லி, இந்தந்த யுகத்தில் நீ இந்தந்த மாதிரி என்னை ஆ ஆராதனம் பண்ண வேணும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். கிருத்தயுகத்தில் தியானத்தில் பண்ணணுமா, அதாவது பெருமாளையே சிந்தனை பண்ணிண்டு சதா சர்வ காலமும் பெருமாளையே சிந்தனை பண்ணிண்டு பெருமாளை தியானம் பண்ணக்கூடிய வழி கிருத்தயுகம். ரெண்டாவது யுகமான திரேதா யுகத்தில் யஜ்யங்கள் பண்ணணுமா, வேத மந்திரங்களை சொல்லி பெருமாளை நோக்கி யாகங்களை பண்ணால் பெருமாள் பிரீத்தி அடைகிறாராம். மூன்றாவது யுகமான துவாபர யுகத்தில் அர்ச்சனை பண்ணணுமா, பெருமாளுக்கு புஷ்பங்களை கொண்டு பெருமாள் திருநாமங்களை சொல்லி நமஹா நமஹான்னு சொல்லி பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணணும். இது எல்லாத்துக்குமே ஒரு வரையறை இருக்குது, ஒரு வரன்முறை இருக்குது. இது எல்லாராலையும் பண்ண முடியாது. அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவாக ஒரு வழி வேணுமோ இல்லையோ, அது எதுனா இந்த கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம். அதாவது பெருமாளுடைய திருநாமங்களை பற்றி மட்டுமே சொன்னால் போதும். பெருமாள் இந்த மூணு யுகத்தில் நாம் என்னென்ன பண்ணணும்னு சொன்னாரோ அந்த எல்லா பலத்தையும் திருநாம சங்கீர்த்தனத்திலேயே கொடுத்துடுறார். அப்படின்றது யுகத்துக்கு யுகம் பெருமாளை நாம் ஆராதிக்க வேண்டிய வழி. இதை தவிர ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு பெருமாள் தேவதையாக சொல்லப்படுறது. கிருதயுகத்தில் நரசிம்மரும், திரேதா யுகத்தில் ராமனும், துவாபர யுகத்தில் வசுதேவன் வாசுதேவன் சொல்லக்கூடிய கண்ணனும், கலியுகத்தில் வெங்கடநாயகன்னு சொல்லக்கூடிய வெங்கடாச்சலபதி. அப்போது புராணங்கள் வழி பார்த்தோன்னா கலியுக தெய்வம் திருவேங்கடமுடையான்னு சொல்லக்கூடிய ஸ்ரீனிவாசன். இந்த ஸ்ரீனிவாசன் இருக்கக்கூடிய மலைக்கு திருமலைன்னு பேர், வெங்கடாச்சலம்னு பேர், நாராயணாத்ரி, விருஷாத்ரி, அஞ்சனாத்ரி, சேஷாத்ரின்னு பல பேர்கள் உண்டு. இது ஒன்றொன்றுமே காரண பெயர்கள். ஆனால் வேதத்தில் இதுக்கு சொல்லியிருக்கக்கூடிய பேர் வெங்கடம்னு வேதத்தில் ரிக்வேதத்தில் ஸ்பஷ்டமாகவே இருக்குது. நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கிறதுனால இந்த திருவேங்கடமுடையான பற்றின கதைகள் நிறைய இருக்குது. நிறைய புராணங்கள்ல இந்த பெருமாளை பற்றி கதை இருக்குது, இந்த மலையை பற்றின பெருமைகள் இருக்குது, இந்த பெருமாளை நாம் சேவிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்றதெல்லாம் இருக்குது. அதில் முதல் யுகத்தில் இந்த மலைக்கு விருஷாச்சலம் அப்படின்னு பேர்.
விருஷம் அப்படின்னா தர்மம்னு அர்த்தம். தர்மமே ஒரு மலையாக இருக்கக்கூடிய இடம் இந்த திருவேங்கட மலை. இந்த மலைக்கு என்ன பெருமை உண்டோ அந்த பெருமை மொத்தம் பெருமாளுக்கு உண்டு. பெருமாளுக்கு இருக்கக்கூடிய பெருமை மொத்தம் மலைக்கு உண்டு. அதனால தான் இந்த திருமலையை பற்றி நம்மாழ்வார் பாடும் பொழுது, குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே அப்படின்னு சொன்னார். இந்த திருவேங்கடமாமலையை பார்த்து ஒரு வாட்டி கை கூப்பினோம்னா நம்ம பாபங்கள்லாம் போயிடுமா. இந்த மலைக்கு வேங்கடம்னு பேருன்னு சொன்னார். வேம்னா அமிர்தம், கடம்னா ஐஸ்வர்யம். அதாவது அமிர்தத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய மலை வேங்கட மலை. இந்த மலையால நமக்கு என்ன வேணுமோ, அமிர்தம் அப்படின்னா மரணமின்மை. அதாவது இந்த பிறவியை விட்டு இந்த சரீரத்தை விட்டுட்டு நம்ம மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னா அதையும் இந்த மலை கொடுக்கும். இல்லை இந்த லோகத்தில் நம்ம வாழறதுக்கு வேண்டிய ஐஸ்வர்யங்கள், பணங்கள், தேவைகள் வேணுமோ அதையும் இந்த மலை கொடுக்கும். அந்த மலைக்கு அதிபதியான ஸ்ரீனிவாசனும் கொடுப்பான் அப்படின்றது கதை. இப்போ இந்த இந்த வேங்கடமானது ரெண்டு விஷயம் சொன்னோம். அமிர்தத்தையும் கொடுக்கறது, ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கறதுன்னு சொன்னோம் இல்லையோ. முதல்ல ஐஸ்வர்யத்தை கொடுக்கறத பற்றி பார்ப்போம். ஐஸ்வர்யத்தை பற்றி சொல்லும் பொழுது எல்லா ஐஸ்வர்யத்துக்கும் தலைவன் தேவேந்திரன் சொல்லக்கூடிய இந்திரன். நம்மளுக்கு ராமாயணத்தில் ஒரு கதை தெரியும். அதாவது கௌதம மகரிஷியுடைய மனைவியான அகல்யையை இந்திரன் வந்து கௌதம மகரிஷி இல்லாத போது அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டு அவளை அனுபவிச்சுட்டு போயிடுறான். சந்தியாவந்தனாதிகளை முடிச்சுண்டு வரக்கூடிய கௌதம மகரிஷிக்கு இந்த கதைகள் தெரிஞ்சு ரெண்டு பேரையும் சபிச்சுடுறார். அப்பதான் அகல்யையானவள் ஒரு கல் மாதிரி மாறிடுறா. உடனே ராமனுடைய ராமன் அந்த பக்கம் வரும்பொழுது ராமன் பாதத்தூளி பட்டதுனால அகல்யையானவள் திருப்பி தன்னுடைய சுயமான ரூபத்துக்கு வந்தா அப்படின்றது ராமாயணத்தில் இருக்கக்கூடிய கதை. இது அகல்யையோட முடிஞ்சு போச்சு. ஆனால் கௌதம மகரிஷி இந்திரனுக்கும் ஒரு சாபம் விடுறார். அப்படிப்பட்ட தேவேந்திரனுக்கு அந்த சாபத்தையும் நீக்கி இழந்த இந்திர பதவியையும் மீட்டு கொடுத்தது இந்த திருவேங்கடமலை. ஆகவே ஐஸ்வர்யத்தை கொடுத்த மலை திருவேங்கடமலை. அந்த திருவேங்கடமலைக்கு அதிபதியான ஸ்ரீனிவாசன். இன்னொன்று மோட்சத்தை கொடுக்கறதுன்னு சொன்னோம். இந்த மோட்சத்தை பற்றின கதையை மாதவன் அப்படின்ற ஒரு அந்தணருக்கு பெருமாள் எப்படி மோட்சம் கொடுத்தார் அப்படின்றத இதோடைய தொடர்ச்சியை நாம் கடைசியில் வெங்கடாச்சலம் அப்படின்ற அர்த்தத்தோடையும் பார்ப்போம். ஆக இதுலேருந்து நமக்கு தெரியறது என்ன அப்படின்னா, பிறர்மனை நோக்குதல் தப்பு. இந்த மலையானது மோட்சத்தையும் கொடுக்கும், மோட்சத்துக்கு அங்கமாக இந்த லோகத்தில் வேண்டிய ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் என்பதுதான் இந்த கதையினுடைய சாரம். இந்த மாதிரி நமக்கு இந்த காலத்தில் நிறைய ஐஸ்வர்யங்கள் தான் நம்ம பெருமாள் கிட்ட கேட்குறோம், பதவியை தான் கேட்குறோம். இந்த பதவி, செல்வம் இது எல்லாத்தையும் அந்த ஸ்ரீனிவாசன் கொடுப்பான்றதுக்காகத்தான் இந்த புரட்டாசி மாசத்துல அந்த பெருமாளை நோக்கி விரதம் இருக்கிறது அப்படின்னு ஒரு அனுபவம் உண்டு. அதாவது மாம்சங்கள் சாப்பிடாம ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த பெருமாளை போய் சேவிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா திருவேங்கடமுடையான் கொடுக்க முடியாத ஒரு பலனே கிடையாது. அந்த மலைக்கு போகும் பொழுது ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு மலைக்கு ஒவ்வொரு பேர். அந்த ஒரு ஒரு பாகத்துக்கு மேலே போகும் பொழுது அந்த மலையை காலை வச்சு ஏறக்கூடாதுன்றதுக்காக ராமானுஜர் முதலிய பெரியவர்கள் முட்டி போட்டு கொண்டும் தலையாலையும் அந்த மலையை ஏறி அந்த பெருமாளை சேவிச்சு அந்த ரத்தம் தோய்ஞ்சி அந்த காயத்தோடு அந்த பெருமாளை சேவிச்சாலாம். அவர்களுடைய பக்திக்கு மிச்சின பெருமாள் அந்த காயங்களை எல்லாம் போக்கி அவர்களுடைய உடம்பானது நல்லபடியாக இருக்க வேண்டும்னு ஆரோக்கியத்தையும் பெருமாள் கொடுத்ததுனால இந்த புரட்டாசி மாதம் நம்ம எல்லாருக்கும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய மாதம் என்பதினால் அனைவரும் கட்டாயமாக திருவேங்கடமுடையானை சேவித்து அவனுடைய அருளுக்கு கண்டிப்பாக பாத்திரமாக வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம், ஆசை. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.